அனைவருக்கும் வணக்கம். M.G.R.-ம் தேவரும் நிகழ்ச்சியின் 8வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவர் பிலிம்ஸ்ல எம்ஜிஆர் நடித்த 10வது திரைப்படம் முகராசி. எம்ஜிஆர், gemini, jayalalitha நடித்த இந்த படத்திற்கு வசனம் RK Shanmugam, இசை KV Mahadevan, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், டைரக்ஷன் MA Thirumugam. 18/2/1966 அன்று இந்த படம் ரிலீஸ் ஆச்சு.
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள்.
முகராசி படம் ஒரு சாதனையை புரிந்தது. என்ன அப்படின்னா, படம் பூஜை போட்ட 11வது நாள் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. 9 நாளில் ஷூட்டிங் முடியுது, 11வது நாள் படம் ரிலீஸ் ஆகுது. பூஜை போடுற அன்னைக்கே ரிலீஸ் டேட்டை வந்து தேவர் எப்பவுமே சொல்லிடுவார். இந்த படத்துக்கும் சொன்னார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் இரவு பகல் போறாமல் உழைத்து ஷூட்டிங் எடுத்து கொடுத்து இந்த படத்தை வந்து 11வது நாள் ரிலீஸ் பண்ணாங்க. M.G.R.-ம் gemini கணேசனும் சேர்ந்து நடித்த ஒரே திரைப்படம்.
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முகத்தை காட்டி.
முகராசி படம் வந்து சென்னையில் ரிலீஸ் ஆனபோது ஒரு சம்பவம் நடந்தது. உண்மையிலே அதை சம்பவம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, 14/1/1966 அன்னைக்கு அன்பேவா படம் ரிலீஸு கேசினோ தேட்டரில். அங்கே கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், குதிரை படையெல்லாம் போட்டு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. 4/2/66 அன்னைக்கு நான் ஆணையிட்டால் படம் மிட்லாண்டில் ரிலீஸ். 18/2/66 அன்னைக்கு கெய்டி தேட்டரில் முகராசி படம் ரிலீஸ். மவுண்ட் ரோட்ல பக்கம் பக்கமாக 3 தேட்டரில் வந்து 3 எம்ஜிஆர் படங்கள் ரிலீஸ் ஆனதுனால சனி ஞாயிறானா மவுண்ட் ரோடே வந்து ஸ்தம்பிச்சு போயிடுமா, கட்டுக்கடங்காத கூட்டத்தில் டிராஃபிக் ஜாம் ஆயிடுமா. அப்படி ஒரு சம்பவம் சென்னையில் வந்து முகராசி படம் ரிலீஸ் ஆன போது நடந்தது.
என்னென்ன என்னென்ன எண்ணங்கள் உண்டாகுமோ
தேவர் பிலிம்ஸ் படங்கள்ல எம்ஜிஆர் சரோஜாதேவி அந்த ஜோடி வந்து முடிஞ்சு எம்ஜிஆர் jayalalitha ஜோடி தொடங்கிய டைம். அப்போ வந்து ஒரு விமர்சனம் வந்தது, என்ன இருந்தாலும் எம்ஜிஆர் சரோஜாதேவி ஜோடி தான் நல்லா இருக்கு, எம்ஜிஆர் jayalalitha ஜோடி நல்லா இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனம் வந்தது. அப்போ கவிஞர் கண்ணதாசன் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி பேசுறவங்களுக்கெல்லாம் வாய் அடைக்கிற மாதிரி முகராசியில ஒரு பாடல் எழுதியிருப்பாரு. உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம் அப்படிங்கிற ஒரு பாடல்.
உனக்கும் தான் பொருத்தம், இது எத்தனை கண்களுக்கு வருத்தம். நம் இருவருக்கும்
மிக குறைந்த நாட்கள்ல தயாரான முகராசி படம் 100 நாட்கள் ஓடியது. கெய்டி தேட்டர் வாசல்ல பார்த்தீங்கன்னா ஏரோகிராஃப் வகை படங்கள்லாம் அப்போ வச்சிருப்பாங்க. அதை பார்க்கறதுக்குன்னு மட்டுமே தனியாக கூட்டம் கூடும். தேவர் பிலிம்ஸில் எம்ஜிஆர் நடித்த 11வது திரைப்படம் தனிப்பிறவி. இந்த படம் வந்து 16/9/1966 ரிலீஸ் ஆகுது. இதில் வந்து எம்ஜிஆர், jayalalitha, Asokan, Nambiar, Anandan நடிச்சிருப்பாங்க. வசனம் ஆரூர்தாஸ், இசை KV Mahadevan, பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், டைரக்ஷன் MA Thirumugam. வழக்கமாக வந்து வில்லன்களாக வரக்கூடிய அசோகன், நம்பியார்லாம் இந்த படத்தில் வந்து குணச்சித்திர வேடங்களில் நடிச்சிருப்பாங்க.
நேரம் நல்ல நேரம், கொஞ்சம் நெருங்கி பார்க்கும் நேரம்.
எம்ஜிஆர் படங்கள்லேயே ஹீரோ ரொம்ப லேட்டாக இன்ட்ரடியூஸ் ஆகிறது அப்படிங்கிறது வந்து இந்த தனிப்பிறவி படத்துலையும் பாசம் படத்துலையும் தான். படம் தொடங்கி 21வது நிமிஷம் தான் எம்ஜிஆர் இன்ட்ரடியூஸ் ஆவார். பாசம் படத்தில் எம்ஜிஆர் வந்து படம் தொடங்கி 22வது நிமிஷம் தான் இன்ட்ரடியூஸ் ஆவார். இந்த படத்தில் வந்து ஒரு பாடல் கட்சியில் எம்ஜிஆர் வந்து முருகன் வேஷத்தில் வருவார். அது அந்த நேரத்தில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது.
மடிமேல் காதல் துயில் கொண்டேன் அவன் மார்பினிலே.
தான் சார்ந்திருந்த திமுகவின் கொள்கைகளுக்கு மாறாக வசனங்களும் காட்சிகளும் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காலத்தில் ஒரு சில படங்களையே தவிர்த்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அப்பேற்பட்ட எம்ஜிஆர் வந்து முருகன் வேஷத்தில் நடிக்கிறார் அப்படின்னா அதுதான் தேவர் மேல் எம்ஜிஆர் வைத்திருந்த மரியாதை.
ஒரே முறைதான் உன்னோடு பேசி பார்த்தேன், நீ ஒரு
தனிப்பிறவி திரைப்படம் வந்து ஒரு சஸ்பென்ஸ் படம். குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சியில் வந்து ஒரு எதிர்பாராத திருப்பம் இருக்கும். அது ரொம்ப ரசிக்கும்படி இருக்கும். கேவி மகாதேவனோட இசையில் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். நேரம் நல்ல நேரம், உழைக்கும் கைகளே, கன்னத்தில் என்னடி காயம்னு எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட். படம் 80 நாட்கள் ஓடியது.
கன்னத்தில் என்னடி காயம்,
இது வண்ணக்கிளி செய்த மாயம்.
கனிவு
எம்ஜிஆர் தேவர் காம்பினேஷன்ல வந்த அடுத்த திரைப்படம் எம்ஜிஆரோட வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு திரைப்படம். அந்த படத்திற்கு வந்து முதல் நாள் வந்து ரசிகர்களோட ரியாக்ஷன் வந்து வேற மாதிரி இருந்தது. அது என்ன படம், ரசிகர்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நாளைய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே.